பிராங்க்லின் எக்ஸ்பெக்டேஷன். ஜான் பிராங்க்லின்ங்கிற அந்த மனிதர் வந்து அந்த காலகட்டத்தில் இந்த உலகத்தில் ஒரு வடமேற்கு பகுதி வந்து கண்டுபிடிக்கிற ஒரு முயற்சியில் இந்த HMS terror, HMS ஈவர்பஸ் அப்படிங்கிற ஒரு ரெண்டு கப்பலோடு சேர்ந்து இவங்க குழு மெம்பர்ஸ்லாம் வந்து இதில் புறப்பட தயாராக இருந்தாங்க. இப்படி இந்த கப்பல் பார்த்தோம்னா இந்த அண்டார்டிகா அந்த துருவ பகுதியில் ஈஸியாக போகிறதுக்காக இந்த கப்பலை வந்து வடிவமைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பலில் அந்த ஸ்டீம் இன்ஜினும் மிகவும் சக்தி வந்து இந்த ஸ்டீம் இன்ஜினும் பொருத்தப்பட்டிருக்கு. இப்படி பொருத்தப்பட்ட இந்த கப்பல் வந்து இங்கிலாந்தில் உள்ள ஒரு கடினமான ஒரு பாதையில் இந்த கடினமான கால சூழ்நிலையில் இந்த கப்பல் வந்து புறப்பட தயாராக இருக்குங்க. புறப்பட்டும் போயிருக்கு. புறப்பட்டு போன சூழ்நிலையில் இந்த 1845ஆம் ஆண்டு இந்த கிரீன்லாந்து பகுதியை அங்கே போய் சேர்ந்துருக்கிறாங்க. அங்கிருந்து கிளம்புன அந்த கப்பல் வந்து இந்த கனடாவில் இருக்கிற ஜலசந்தி பகுதியில் வந்து இந்த ஐஸ் கட்டி பாறையெல்லாம் இருக்குங்க. மிக ஒரு குளிர்ந்த ஒரு பகுதியாக இருக்குது. அந்த குளிர்ந்த பகுதியில் இந்த உறைஞ்சி போன அந்த இடத்துல இந்த கப்பல் சிக்கி கொண்டதாக சொல்லப்படுது. 1848ஆம் ஆண்டு இந்த பிராங்க்லின் மனைவியான இந்த லேடி பிராங்க்லின் இவங்களோட வற்புறுத்தல் பேரில் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு அனுமதி வழங்கியிருக்கு. இந்த அனுமதியின் பேரில் இங்கே வந்து வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் இந்த கடலில் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணி இந்த கப்பலையும் இந்த மனிதர்களையும் தேடுற ஒரு வேட்டையில் இறங்கியிருக்கிறாங்க. இறங்கும் போது இந்த கப்பலோட அந்த உதிரி பாகம்லாம் கிடைச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில மனிதர்களோட எலும்பு கூடும் கிடைச்சிருக்கு. இதை வந்து ஆராய்ச்சி பார்த்த பின்னாடி அந்த பயணம் பண்ண அந்த ஆண்கள்லாம் வந்து சாதாரணமாக இறக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறந்துருக்கிறாங்க. பசியோடவும் அந்த நோயோடவும் அந்த உடல் ஊட்டச்சத்து இல்லாத காரணத்தினால இங்கே இறந்திருக்க கூடும் அப்படி ஒரு திடுக்குன்னு ஒரு சம்பவம் சொல்கிறாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த அப்புறம் இப்போ 170 வருஷம் கழிச்சு இந்த 2014 தான் அந்த HMS terror அப்படிங்கிற ஒரு கப்பலை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு இந்த HMS எவர்பஸ் அப்படிங்கிற ஒரு இந்த கப்பலையும் கண்டுபிடிச்சாங்க. இப்படி வந்து மனித ஒரு வரலாற்றிலே ஒரு தோல்வியடைந்த மிக ஒரு மோசமான ஒரு சம்பவம் அந்த காலகட்டத்தில் ஒரு கருப்பு பக்கமாக பார்க்கப்படுதுங்க.